Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடன் இருக்கும் பொழுது நம் பகைவர்கள் நாம் விழும்படி தள்ளினாலும் நாம் எதற்கும் பயப்படாமல் இருக்க வேண்டும். அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் ஒருவராலும் தீங்கு செய்ய முடியாது. பிரியமானவர்களே, நாம் அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவரையே பற்றி கொண்டு அவரை துதித்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தி அவரிடத்தில் இருந்து இரக்கமும் கிருபையும் பெறுவோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.